அடி வயித்துல அடிச்சிட்டீங்களாடா. நீங்க நாசமா போயிருவீங்கடா, நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க. ஆண்டவனே நீ தான் பாத்துக்கணும்.
இதே நகை காணோமா? என்னடி சொல்ற? பத்து வருஷமா சேர்த்து வச்சிருந்த நகை பணம் எல்லாம் திருடு போயிருச்சா? அப்பா இடம் வாங்கியாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ரொம்ப நாள் கனவு நிறைவேறிடுச்சு. வீடு தான் கட்டணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எந்த இன்ஜினியரை பிடிக்கிறதுன்னு தெரியல. ஆ ஐடியா, நம்ம ஃப்ரெண்ட் அன்னைக்கு நம்பர் கொடுத்தான்ல, அவர் கூப்பிடுவோம். கூப்பிட்டு எவ்வளோ செலவாகுதுன்னு கேட்போம். பேர் கூட என்னமோ, ஆ அசோக் இன்ஜினியர். ஹலோ, அசோக் இன்ஜினியருங்களா சார்? நான் வேலுச்சாமி ஃப்ரெண்டு பேசுகிறேங்க சார். இடம் ஒரு அஞ்சு சென்ட் வாங்கணுங்க சார், அதான் வீடு கட்டணுங்க சார். எவ்வளோ செலவாகுன்னு கேட்கலான்னு தான் கூப்பிட்டேங்க சார். என்னங்க சார், டிராயிங் போடுறதுக்கே ஒரு லட்சம் செலவாகுங்களா? சரி சரிங்க சார். சார் ஆளுங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களாங்க சார்? சரிங்க சார். சார் கான்ட்ராக்டாக இல்லை கூலிக்காங்க சார்? கூலிக்குங்களா? சரிங்க சார். சரிங்க சார். சரி வர சொல்லிடுங்க சார். சரிங்க சார், கண்டிப்பாக பண்ணிக்கலாங்க சார். Thank you sir. சரி
அண்ணா வணக்கங்கண்ணே. அசோக் இன்ஜினியர் அனுப்பிவிட்டாருங்க. வேலை ஏதோ கட்டட வேலை இருக்குதுன்னு சொன்னாங்க, அதாங்க வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தேங்க.
தம்பி வாப்பா, நான் அப்போ தான் இன்ஜினியர்கிட்ட பேசினேன். ஆளுகளாம் கைவசம் இருக்குதாப்பா. இந்த வேலையை எத்தனை நாள்லப்பா முடிப்பீங்க? கூலி எவ்வளோ கேட்பீங்க?
அண்ணே அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்கண்ணா, ஆள்லாம் கைவசம் இருக்குதுங்க. ஒரு நாலு மாதம் ஆகுங்கண்ணா வேலையை முடிக்கிறதுக்கு. காலையில் ஏழு மணிக்கு வருவோங்கண்ணா, மூணு மணிக்கு வேலையை முடிச்சு போயிடுவோங்க. ஆயிரம் ரூபா சம்பளங்கண்ணா. அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா வேலை பார்த்தா நீங்கள் பார்த்து கொடுங்கண்ணா, வேற ஒன்றும் இல்லைங்கண்ணா. சாப்பாடு ஒரு வேளை சாப்பாடு நாங்கள் வீட்டில இருந்தே கொண்டாந்துருவோங்கண்ணா.
சரி தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, வேலையை ஆரம்பிச்சிருங்க. எனக்கு வந்து தை மாதத்துக்குள்ளே வேலையை முடிச்சு கொடுத்துருங்க. நான் புண்ணியாத்திரம் பண்ணு தம்பி. யாரா அது இந்நேரத்துக்கு ஃபோன் பண்ணுறா? சார் சார் வணக்கங்க சார். வீடு நினச்சதை விட சிறப்பாக கட்டி கொடுத்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார், ரொம்ப சந்தோஷம். பரவாயில்லைங்க சார், நல்லா கட்டி கொடுத்துருக்கீங்க. ஓ சாரிங்க சார், சாரிங்க சார். அமௌண்ட்டுங்களா? உடனே அனுப்பிச்சி விட்ருங்க சார், ஜிபே பண்ணிடுறேங்க. உங்களுக்கு கடைசியாக அறுபத்தி நாலு தான் நம்பருங்க சார். உடனே ஒரு அஞ்சே நிமிஷத்தில் பண்ணி விட்ருங்க சார். சரிங்க சார், ஓகேங்க சரி. ஹலோ சார், சார் அமௌண்ட் அனுப்பிச்சுட்டுங்க, வந்துருச்சுங்களா? ஓகேங்க சார், ஓகேங்க சார். அப்படியே இந்த வேலைக்காரங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கணுங்க சார். நீங்கள் கொடுத்துறீங்களா இல்லை நான் கொடுத்துட்டுங்களா? ஓ சரிங்க சரி, நானே கொடுத்துட்டுங்களா? சரிங்க சார். சார் அமௌண்ட் ஏதோ கம்மி பண்ணி கொடுத்தா வாங்கிக்குவாங்களாங்க சார்? சரிங்க சார், சரிங்க. உங்கள் பேரை சொல்லியே கொடுத்துருங்க. சரி ஓகேங்க சார், நான் கொடுத்துறேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சரிங்க சார்.
அப்பா எப்படியோ நல்லபடியாக வீட்டை கட்டியாச்சு. நம்ம இந்த வீட்டை பார்க்கும்போது ஒவ்வொரு நாள் நம்மளோட உழைப்பு தெரியுதுடா. சே உண்மையாக உழைச்சு நல்லபடியாக நீட்டாக கட்டியாச்சு. தை மாதம் புண்ணியாச்சனம் வைக்கிறேன்னாரு, ஏதாவது சம்பளம் சேர்த்து கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்தாருன்னா கூட பரவாயில்ல, நல்லா உழைச்சிருக்கிறான்.
அண்ணே வணக்கங்கண்ணே. அண்ணே ஒரு இருபது நாள் சம்பளம் பேலன்ஸ் நிற்கிதுங்க, கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்கண்ணா.
தம்பி நான் இப்போ உடனே ஜிபே பண்ணி விட்றேன்பா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ரொம்ப சந்தோஷங்கண்ணா. அண்ணா இருபது நாள் சம்பளங்கண்ணா இருபதாயிரம் வரணுங்கண்ணா. என்ன பத்தாயிரம் ரூபா மட்டும் அனுப்பியிருக்கிறீங்க, என்ன பத்தாயிரம் எப்போண்ணா தர்றீங்க?
தம்பி உங்களுக்கு சம்பளமே பத்தாயிரம் தான் தம்பி. அது இன்ஜினியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் தான் கொடுக்க சொன்னார். நான் போனால் போகுதே பாவமாக இருக்குன்னு தான் நான் பத்தாயிரம் ரூபா கொடுத்தேன். உங்களுக்கு சம்பளம் அவ்வளோதான் தம்பி கொடுக்க முடியும். நீங்கள் எதா இருந்தாலும் இன்ஜினியர்கிட்ட போய் பேசிக்கோங்க, நான் ஒன்றும் பண்ண முடியாது.
அண்ணே என்னண்ணா வேலைக்காரன் இப்படி ஏமாத்துறீங்க? இந்த வேலைக்கு நான் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நாள் நைட்டு மகளுமா உழைச்சிருக்கிறேண்ணா. இருபது நாள் இருபது சம்பளம்ண்ணே, ஏமாத்தாதீங்கண்ணே. இந்த பத்தாயிரத்தை கொடுத்துருங்கண்ணே. நாங்கள் உழைப்பு உண்மையான உழைப்புண்ணா, ப்ளீஸ்ண்ணே.
தம்பி எதா இருந்தாலும் நீ இன்ஜினியர்கிட்ட பேசிக்கோப்பா, நான் ஒன்றும் பண்ண முடியாது. இவ்வளோதான் சம்பளம் கொடுக்க சொன்னார், நான் சேர்த்தி தான் கொடுத்துருக்கேன். நீ எதா இருந்தாலும் அவர்கிட்ட பேசிக்கோ, நான் ஒன்றும் பண்ண முடியாது.
அட பாவிகளா, ஒவ்வொரு நாளும் நைட்டும் பகலுமா வேலை செஞ்சு கலவி அள்ளி கல் அள்ளி கட்டடத்தை சிப்பி மாதிரி செதுக்கி உருவாக்கி வச்சிருக்கிறோம். எங்களை ஏமாத்துறீங்களாடா? அதுவே இன்ஜினியர் ஒரு பேப்பர்ல டிராயிங் வரைஞ்சு கொடுக்குறான், அவனுக்கு மூணு லட்சம் நாலு லட்சம் கொடுக்குறீங்க. எங்க அடி வயித்துல அடிச்சிட்டீங்களாடா? நீங்க நாசமா போயிருவீங்கடா, நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க. ஆண்டவனே நீ தான் பாத்துக்கணும்.
என்ன ஒய்ஃப் கூப்பிட்ற அப்படி? ஹலோ, எது நகை காணுமா? என்னடி சொல்ற? பத்து வருஷமா சேர்த்தி வச்சிருந்த நகை பணம் எல்லாம் திருடு போயிருச்சா? ஐயோ என்னடி பண்றது? எங்க இருக்கிற? போலீஸ் ஸ்டேஷன்லயா? இரு நான் வந்துடுறேன், ஒரே நிமிஷம் சரி வரேன். ஐயோ பத்து வருஷமா சேர்த்தி வச்சிருந்த நகை பணம் எல்லாம் போச்சே.
யாரோ போன் அடிக்கிறாங்களே. ஹலோ
ஹலோ
ஹலோ, சொல்லுங்க, யாருங்க?
ஹலோ, சத்திங்களா?
ஆமாங்க, நீங்க?
உங்ககிட்ட ஒரு வேலை ஒன்று சொல்லலான்ட்டு வந்தேங்க வீட்டுக்கு.
சரிங்க,
நீங்கள் இல்லை, உங்கள் ஒய்ஃபு கிட்ட இருபதாயிரம் பணம் கொடுத்துருக்கேன்.
சரி சரிங்க,
நாளைக்கு காலை என்ன வீட்டில் வந்து பாருங்க.
ஆ சரிங்க சரிங்க.
சரிங்க.
கடவுளே, நீ இருக்கிற கடவுளே.
மக்களே தயவு செய்து கூலிக்காரங்க வயிற்றுல அடிக்காதீங்க. அவங்களுக்கு அதிகமான சம்பளம் கொடுக்கலனாலையும் பரவாயில்ல, அவங்களுக்கு உண்டான சம்பளத்தை தயவு செய்து கொடுத்துருங்க. யாரும் ஏமாத்தாதீங்க. இந்த வீடியோ தொழிலாளர்களுக்கு நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். நன்றி, வணக்கம்.